எதிர்வரும் மே மாதம் பதினெட்டாம் திகதி முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் பதினைந்தாவது ஆண்டாக அனுஷ்டிக்கப்பட உள்ள நிலையில் அதனை பல்வேறு புதிய வழிமுறைகளூடாக மக்கள் மயப்படுத்த வேண்டும் என சிவில் சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள் வலியுறுத்தியுள்ளனர். யாழ்ப்பாணம் புனித தெரேசா தேவாலய முன்றலில் நேற்று மாலை சிவில் சமூக அமைப்புகளின் கலந்துரையாடல் இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய பிரதிநிதிகள் உள்ளிட்ட சிவில் சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டிருந்தனர். இந்த கலந்துரையாடலில் முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் பதினைந்தாவது ஆண்டு நினைவேந்தலை புதிய வழிமுறைகளூடாக மக்கள் மயப்படுத்தும் முன்மொழிவுகள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டன. இதன்போது யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் நினைவேந்தல் செயற்றிட்டங்கள் தொடர்பாகவும் கலந்து கொண்ட மாணவர் ஒன்றிய பிரதிநிதிகள் விளக்கம் அளித்தனர். இக்கலந்துரையாடலில் சிவில் சமூகத்தினர், யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினர் கலந்து கொண்டனர்.
மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல். இந்த நினைவேந்தலை நாங்கள் பரவலாக மேற்கொள்ள வேண்டும் என்று பல்வேறு அமைப்புகளிடம் நாங்கள் வேண்டுகோள் விடுக்கிறோம். பல தரப்பட்ட மக்கள் எங்கள் மத்தியிலே காணப்படுகிறார்கள். புலமையாளர்கள் புலமைசார் செயற்பாடுகளில் ஈடுபட்டு தகுந்த ஆய்வுகள், நூல்கள், வெளியீடுகள் மூலம் இந்த விடயத்தை வெளிக்கொணர வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு. அதே போல கலைஞர்கள் தமது துறை சார்ந்து, அது பாரம்பரிய நாடகம், நவீன நாடகம், நடனங்கள், நாட்டிய நடனங்கள் போன்றவற்றினூடாக இன்னும் இசை இசை வழியாக இவற்றை ஆழமாக நினைவு கூறுவதற்கு இந்த எதிர்வர்ற காலத்தை பயன்படுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். அதுபோலவே கல்வி சமூகம், குறிப்பாக எங்களுடைய இளைய தலைமுறையினருக்கு இந்த விடயங்கள் தொடர்பான அறிவு இல்லாமல் போய் வருகிற பின்னணியிலே அவர்களுக்கு இவற்றை வெளிப்படுத்துகிற ஒரு நினைவூட்டலை நாங்கள் செய்ய விரும்புகிறோம். முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்கின்ற ஒரு உணவை பகிர்கிற வழக்கத்தை ஏற்படுத்தியுள்ளோம். அதனை இன்னும் பரவலாக்கி குறிப்பாக கிராம மட்டங்களுக்கு கொண்டு சென்று வீடுகளிலே பிடியரிசி சேர்ப்பதன் மூலம் கிராமமாக ஒன்று கூடி அதனை நிகழ்த்துவதன் மூலமும் அங்கு மக்களுக்கு இது தொடர்பான அடிப்படை விழிப்புணர்வை ஏற்படுத்துவது அவசியம் என்று நினைக்கிறோம்.
பதினைந்தாவது ஆண்டாக நாங்கள் நினைவு கூற இருக்கிறோம். இந்த நினைவேந்தல் மிகவும் முக்கியமானது. இந்த நினைவேந்தலை பரவலாக்கம் செய்து நாங்கள் இருக்கிற இடங்களிலே இந்த நினைவேந்தலை செய்ய வேண்டும். இந்த நினைவேந்தலுக்கூடாக மீள நிகழாமை உறுதி செய்யப்பட வேண்டும். இன்று காசாவிலே இன்னும் ஒரு மனித பேரவலம் அரங்கேற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்டவை நடைபெறாமல் இருப்பதை மனதிலே கொண்டு இந்த நினைவேந்தலை நாங்கள் முக்கியத்துவப்படுத்த வேண்டும். அதை ஒரு இடத்தோடு வைத்துக் கொள்ளாமல் நாங்கள் பரந்த அளவிலே எல்லாரும் இயல்பாக இந்த நினைவேந்தலிலே ஈடுபட அழைப்பு விடுக்கிறோம்.
எமது வளங்களிலே ஒன்றாக இருக்கக்கூடிய யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் வடக்கு கிழக்கிலே இருக்கக்கூடிய எட்டு மாவட்டத்திலே இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களையும் உள்வாங்கி ஒரு வளமாக இருக்கிறது. ஒரு தொடர்பாடலுக்குரிய ஒரு எளிமையான ஒரு இடமாக இருக்கக்கூடிய இந்த சூழலிலே இதனை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி பாடசாலை மாணவர்கள் அதுபோல எமது தலைமுறை பல்கலைக்கழக மாணவர்களை எமது இலக்காக கொண்டு இவ்வாண்டு செயற்பட காத்திருக்கிறோம். இவ்வாறான இந்த சூழலிலே நாங்கள் இந்த எமது இலக்காக ஏன் இதனை பாடசாலை மாணவர்கள் பல்கலைக்கழக மாணவர்களை தெரிவு செய்திருக்கிறோம் என்றால், இங்கு இன்னமும் அரசியல் படுத்தப்படாமல் அல்லது ம தமிழின படுகொலை மக்கள் மயப்படுத்தப்படுவதிலே அதிகம் விலகி இருக்கக்கூடிய தலைமுறையாக நாங்கள் இருப்பதனால் எம்மை நாமளே அரசியல் படுத்துவதற்குரிய ஒரு தளமாக இந்த மே பதினெட்டின் பதினைந்தாவது ஆண்டு நிறைவு வருடத்தை திட்டமிட்டிருக்கிறோம். இதனை இது சார்ந்த ஒரு செயற்பாட்டுக்கான ஒரு தளமாக தொடர்ந்து இதனை பயன்படுத்துவதற்காக இந்த ஒரு நேரத்திலே பொதுமக்கள் அதுபோல எமது தலைமுறையை சேர்ந்த அண்ணா தம்பி தங்கைகள் உள்ளிட்ட அனைவரையும் நாங்கள் வினயமாக கேட்டுக்கொள்வது என்னவென்றால், இது சார்ந்த ஒரு விடயங்களிலே கூடிய விழிப்பு கொண்டு அவை தொடர்பிலே குறைந்தபட்சம் அறிவு சார்ந்து தேடுவதற்கு அல்லது அது சார்ந்து செயற்படுபவர்களோடு இணைந்து செயற்படுவதற்கு வினயமாக கேட்டுக்கொள்கிறோம்.